எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயை வச்சு ஒரு சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக வெண்டைக்காயும் பெ பெரியவங்களும் சின்னவங்களும் சரியாக சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி வந்து வழுவழுப்பு தன்மை இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அப்படியே கட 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 கடன்னு உள்ளே சாப்பிட்டு இன்னும் வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டிஷ் இது. சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பன்னெண்டு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், நாலஞ்சு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், தயிர் ஒரு கப்பு, பன்னெண்டு பூண்டு எடுத்து கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு பெரிய தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், இதில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வந்துட்டு தனியாத்தூள், மல்லித்தூள் எடுத்திருக்கேன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இது போக ஆயில், உப்பு நம்மளுக்கு தேவைப்படுது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வெங்காயத்தை அரைச்சி எடுத்துட்டேன், தக்காளி பூண்டு தனித்தனி அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற வெண்டைக்காயை வந்து நான் சொல்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ வெண்டைக்காயை இந்த மேல்லையும் இந்த கடைசியிலையும் கட் பண்ணிட்டு ரொம்ப பெருசாக இருந்தால் இந்த மாதிரி மூணாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நாலாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதே மாதிரி நீங்கள் எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் எல்லா வெண்டைக்காயும் இங்கே நான் சொன்ன மாதிரியே கட் பண்ணிட்டேன். இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் வந்து நம்ம இந்த கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து வளவளப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா வெண்டைக்காயும் போடலாம். இதை நல்லா ஒரு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த வளவளப்பு இருக்கு, ரொம்ப போட்டு கலர வேண்டாம். ஒரு two one one or two minutes மட்டும் லைட்டாக கொஞ்சம் டோஸ்ட் பண்ணால் போதும். இப்போ டூ மினிட்ஸ் டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்ச சீரகம், சோம்பு, கருவேப்பிலை போட்டுட்டு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய விழுது,
இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ அரைச்சி வச்ச பூண்டு விழுதையும் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு, கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அது கூடயே கொஞ்சம் உப்பு. இப்போ இதில் ஒரு காட்டம்ளர் தண்ணி மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வெந்து இது நல்லா சுண்டி வரட்டும். இங்கே பாருங்கள், மசாலாலாம் நல்லா வெந்துச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தா வெண்டைக்காய் போட்டுடலாம். போட்டு சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சு மெதுவாக கலக்குங்க, உடஞ்சிட போகுது வெண்டைக்காய். நல்லா மசால் பிடிக்கட்டும். வெண்டைக்காய் சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கர்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் கிரேவி கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்ச இந்த தயிரை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சப்பாத்திக்கு தேவையான வெண்டைக்காய் சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.